ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன இன்றைக்கி எடுத்த உடனே மாவு பாத்திரத்தை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வாடா கோழிக்கறியானம். இது வந்து தஞ்சாவூர், ஐயம்பேட்டை, நடுக்கடை, முகமது பந்தர் இந்த மாதிரி இடத்துலாம் இது வந்து ஃபேமஸான ஒரு ஃபுட்டு. இது ரம்ஜான் அன்றைக்கி காலையில் இதுதான் நாங்கள்லாம் செய்வோம். வாடா, கோழிக்கறியானம், முட்டை வட்டலப்பம், கடல் பாசி இதுதான் வந்து காலையிலே செய்வோம். அது எப்படி செய்யலாங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது நம்ம அந்த வாடா வந்து 10 செஞ்சனாலுமே ஒரு 2 நிமிஷத்தில் எல்லாமே காலி ஆகிடும். ஒரு ஒருத்தரே 10 15ன்னு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மெலிசாக இருக்கும், அதனால் சாப்பிட்டதே தெரியாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்டா இந்த டிஷ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இது வந்து வெறும் பச்சரிசி மாவு, பச்சரிசியும் உளுந்தும் மட்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். உப்பு எதுவுமே சேர்க்கலை. அதே மாதிரி இது கூட வந்து வெந்தயம் சேர்க்கக்கூடாது. 4 கப்பு ஒரு 5 கப்பு பச்சரிசி அப்படின்னா ஒரு கப் மட்டும் உளுந்து போட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் வந்து என்ன சேர்க்கணும்னா தேங்காய் பால் வந்து ஒரு 2 டம்ளர், அதாவது 200 ml டம்ளரில் வந்து ஒரு 2 இது தேங்காய் பால் சேர்த்துப்போம். இதுக்கு வந்து தேங்காய் பால் தான் ஃபஸ்ட்டு முக்கியமானது. ஏண்டா அந்த சாப்பிடும்போது வலுவலுன்னு இருக்கும். அது தேங்காய் பால் நம்ம கரெக்டாக சேர்த்தோன்னா தான் அந்த ஒரு பதமே கிடைக்கும். அடுத்ததாக வந்து ஒரு முட்டை ஒன்று போட்டுக்கலாம் அதில். அடுத்ததாக ஒரு 10 சின்ன வெங்காயத்தை எடுத்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுப்போம். அரைச்சி வச்சுட்டு அதையும் இதோடு சேர்த்துப்போம். அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு. இது வந்து உப்பு ரொம்ப அதிகமாக போயிடும், அப்படி இல்லாமல் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் இடையில நாக்கில் வச்சு பார்த்துக்கோங்க உப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகே, இந்த மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். முட்டை வேறு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும், திக்காக தோசை பதத்தில் இல்லாமல் நல்லா தண்ணியாக இருக்கணும். எவ்வளோ தண்ணியாக போனாலும் நமக்கு வந்து மெலிஸ் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. நம்ம தோசை மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக நம்ம கரைக்க மாட்டோம். அதே வாடா மாவு வந்து இவ்வளோ தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம இவ்வளோ ஒரு அரை கரண்டி எடுத்து ஊற்றும் போது நம்ம ஒரு வாடா வந்து நம்ம சுட்டுடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாடாக்கு மாவு கரைச்சாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுருவோம். இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கோழி கறியானை வந்து தாளிச்சிருவோம். அது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேன் எடுத்து வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். கடாய் காஞ்சிக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சட்டி காஞ்சிடுச்சு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இல்லை ஒரு மீடியம் சைஸ் பட்டை ஒரு 3 ஏலக்காய், ஒரு 4 லவங்கம் போட்டுக்குவோம். ஓகே, பட்டை கிராம்பு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்க போது அதில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ஓகே, 2 மினிட்ஸ் நல்லா நம்ம அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதில் அப்படியே ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, ஒரு பச்சை மிளகா வந்து 2ஆக உடச்சி போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் 2 பச்சை மிளகாவை கூட போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கும் போதே ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிக்கும். ஓகே, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதிலே ஒரு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துப்போம். அது கூடவே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி இலை போட்டுப்போம். கூட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, உருளைக்கிழங்கு போட்டு லைட்டாக அது வேகலாம் வேணாம், ஒரு 2 மினிட்ஸ் கிண்டினா போதும். அதிலே ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஏன்னா மிளகுத்தூள் வேறு சேர்ப்போம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் ஜீரா பவுடர் போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். ஏண்டா நம்ம சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். தயிர் சேர்த்துக்கும் போது அழுத்தமாக இல்லாமல் நல்லா வெந்து கொடுக்கும் நமக்கு. ஓகே, மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்துப்போம். சிக்கன் சேர்த்து நல்லா மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம மல்லி இது தக்காளி வாங்குதுங்கிறதுக்கு மட்டும் தான் உப்பு போட்டோம். இப்போ சிக்கனுக்கும் சேர்த்து கல் உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. உங்களுக்கு உப்புக்கு மட்டும் எவ்வளோ உப்பு என்னெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. ஓகே, இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். இது வெந்த உடனே வெறும் தேங்காய் பாலாவது இல்லை தேங்காய் அரைச்சி போட்டு இறக்குறது தான். சிக்கன் மட்டும் நல்லா வேகணும். நல்லா ஒரு அரை மணி நேரமாவது விடுங்க, நல்லா சிக்கன் வெந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம சிக்கன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உருளைக்கிழங்கெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. சிக்கன்லாம் அப்படியே அந்த எலும்புலேருந்தே கழண்டுட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வெந்தாச்சு. ஒரு 25 நிமிஷம் விட்டோம்னாலே இந்த அளவுக்கு வெந்துடும். அதில் ஒரு அரை மூடி தேங்காய் பால் மட்டும், ரொம்ப வேணாம், ஏன்டா ஏற்கனவே நம்ம வாடால தேங்காய் பால் கலக்கறனால சும்மா கொஞ்சமாக போட்டு சேர்த்துட்டு ஒரு 2 கொதி கொதிச்சோடனே அப்படியே இறக்கிடலாம். இந்த வாடாக்கு வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சால்னா கொதிக்கட்டும். இங்கே வந்து நம்ம வாடா வந்து ஊற்றிடுவோம்.
இதை வந்து தோசை எடுக்கிற மாதிரி எடுக்காமல் மெதுவாக நான்ஸ்டிக்காக இருந்தால் நம்ம அப்படியே ஒரு பிளேட் எடுத்து கவுத்தோண்டாலே வந்துடும். அவுச். பாருங்க, இப்படி வந்துடுமா? அப்படியே பேக் சைடில் திருப்பி நம்ம வச்சிட வேண்டியதான். ஒவ்வொரு தடவையும் வாடை ஊற்றும் போதும் நல்லா கலக்கி விட்டு ஊற்றணும். ஓகே, அப்படியே எடுத்துருவோம். ஓகேப்பா, வாடா ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இப்படி தான் இருக்கும். நம்ம பேக் சைடில் திருப்பி போட்டு தான் எடுக்கணும். நம்ம தோசை மடிக்கிற மாதிரி மடித்தோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். எடுத்தோடனே இப்படி திருப்பி போட்டுட்டு ஒரு அந்த அடுத்த நம்ம வாடா ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே இதை இப்படி மடிச்சிடணும். இப்படி திருப்பி இப்படி இப்படி நாலாக மடித்து இப்படி எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுருங்க. ஆனால் வந்து அதே மாதிரி ஹாட் பாக்ஸை மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சாலும் கொல கொலண்டு ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம சிக்கன் சால்னாவும் வாடாவும் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நாங்கள் ரம்ஜானில் வந்து காலையில் டிஃபன் இதுதான் செய்வோம். நீங்களும் இந்த ரம்ஜானில் செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் இஃப்தாருக்கு இன்றைக்கி இதுதான் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா?
இது வாடாவும் கரியானமும் செய்கிறோன்ட்டாலே வீடு முழுக்க மணக்க ஆரம்பிச்சிடும். வாசனை அப்படியே தூக்கும். அந்த அளவுக்கு இந்த வாடாவும் இந்த சிக்கன் சால்னாவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.